நன்றி தெரிவிக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மானமிகு வழக்கறிஞர் மாநில இளைஞரணி துணை செயலாளர் தோழர் சுரேஷ் அவர்களே, வடசென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, செயலாளர் ஐயா புரசை அன்புச்செல்வன் அவர்களே, இந்த பகுதியை சேர்ந்த எழும்பூர் பகுதி திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் ஐயா சுதாகர் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் விஜயகுமார் அவர்களே மற்றும் அனைத்து கட்சியை சார்ந்த நண்பர்களே, தோழர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்றவிருக்கிற மாணமிகு வழக்கறிஞர் அன்பு சகோதரி மதிவதனி அவர்களே உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி, பெரியார் இந்த சமூகத்தில் மாற்றிய பங்களிப்பு என்ன, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் பெரியார் ஏன் எதிர்க்கப்படுகிறார், பெரியார் யாரால் எதற்காக எதிர்க்கப்படுகிறார், இந்த நாட்டுல எவ்வளவு புரட்சியாளர்கள் வந்தாங்க, எவ்வளவு முனிவர்கள் வந்தாங்க, எவ்வளவு அறிஞர்கள் இருந்தாங்க, ஆனால் யாரும் வந்து இந்த சமத்துவ சமூக சமுதாயமா மாறணும் அப்படின்ற ஒரு உன்னத நோக்கத்துக்காக, உயரிய நோக்கத்திற்காக யாருமே போராடல. எவ்வளவு பேர் போ எவ்வளவு பேர் இந்த சமூகத்துல வந்து அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள், மிகப்பெரிய ராஜாஜி போன்ற உடலெல்லாம் அவருக்கு மூலன்னு சொன்னாங்க. அப்படியாப்பட்ட நபர்கள் கூட சமத்துவத்தை நோக்கி அவங்க பயணப்படவே இல்லை. ஒரு புத்தர் வந்தார், அதன் பிறகு யார் வந்தாங்க? இந்த சமூகத்துல வாய்ப்பு மறுக்கப்பட்ட, இன்னைக்கு வந்து கோடான கோடி பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து பல பேர் வந்து ஐஏஎஸ் ஆபீசரா இருக்காங்க, ஐபிஎஸ் ஆபீசரா இருக்காங்க, தாசில்தாரா இருக்காங்க, ஆர்ஐயா இருக்காங்க, விஓ இருக்காங்க, எல்லா பதவிகளிலும் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தாங்க? இந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் வாய்ப்பு கிடைச்சதா, அவர்களுக்கு உரிய பங்களிப்பு கிடைச்சதா அப்படின்னு கேட்டா இல்ல. சமூக நீதி என்பது வழங்கப்படாமல் இருந்த மனுவாதத்தின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருந்த நாட்டில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லா விதமான வேலை வாய்ப்புகளும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இதற்கெல்லாம் எது தடையாக இருக்கிறது? இந்த பல்வேறு படிநிலை கொண்ட சாதிய கட்டமைப்புகளை உருவாக்கியது யார்? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி எது என்று மிகச்சரியாக அறுதியிட்டு இவர்கள் தான் இணை எதிரிகள் என்று சொல்லி பார்ப்பனியத்தை அடையாளம் காட்டி பார்ப்பனர்கள் தான் நமக்கு இந்த சமூக ஏற்றத்தாழ்வுக்கு கர்த்தாவாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த கருத்தியலை, அந்த கருத்தாக்கத்தை உடைத்தவர், அவர்களை அடையாளம் காட்டியவர் பெரியார். ஆகவே தான் இன்றைக்கும் கூட அந்த இணை எதிரிகளால் பெரியார் அன்றைக்கு செய்த அந்த வேலை இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அவர்களால் எந்தவித சலசலப்பையும் ஏற்படுத்த முடியவில்லையே என்ற விரக்தியில், அந்த கோபத்தில் நம்முடைய கூடவே இருந்த துரோகிகளை வைத்துக் கொண்டு பெரியாருக்கு எதிரான விமர்சனங்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த இயக்கம், திராவிட இயக்கம் வந்த பிறகுதான் நான் இங்க இருக்கக்கூடிய பச்சையப்பன் கல்லூரியிலே இஸ்லாமியர்களுக்கு படிப்பதற்கு வழி இல்லாமல் இருந்தது, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு படிப்பதற்கு வழி இல்லாமல் இருந்தது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு படிப்பதற்கு அவர்கள் கல்லூரியில் சேர்த்துக் கொள்ளப்படாமல் இருந்தார்கள். பெரியார் ஒரு தீர்மானத்தை போடுகிறார். செ- சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு இடம் வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை போடுகிறார். அந்த தீர்மானம் போட்டு மிகப்பெரிய கூட்டம் நடக்கிறது, போராட்டம் நடக்கிறது. அதன் பிறகுதான் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று கேட்பவர்களுக்கு இதுதான் பதில். இந்த மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்தவர் பெரியார், இந்த மாற்றத்தை உருவாக்கியவர் பெரியார், இந்த மாற்றத்துக்காக போராடியவர் பெரியார். அதோடு மட்டுமல்லாமல் பேரறிஞர் அண்ணா வருகிறார். பேரறிஞர் அண்ணா வந்த பிறகுதான் சுயமரியாதை திருமண திட்டம் கொண்டு வரப்படுகிறது, இருமொழி கொள்கை கொண்டு வரப்படுகிறது. ஏன் இருமொழி கொள்கையில படிக்கிறாங்க, ஏன் நீங்க மூணு மொழி படிக்க மாட்டீங்களான்னு கேட்கிறாங்க. வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் கேட்கிறார்கள். வட இந்தியாவில அவன் படிக்கிறது ஒரே மொழி தான், ஹிந்தி மட்டும் தான் படிக்கிறான். ஹிந்தி மட்டுமே படிக்கிற காரணத்தினால்தான் அவனுக்கு இங்கிலீஷ் தெரியல. அவன் பேசுற இங்கிலீஷை பாத்திருக்கீங்களா நீங்க? தமிழர்கள் பேசக்கூடிய ஆங்கிலம் எப்படி இருக்கிறது, வட இந்திய வட இந்தியாவுடைய மத்திய பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய மொழி எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மூன்று மொழி ஏற்கனவே இருக்குது என்று சொல்கிறார்கள். மூன்று மொழி ஏற்கனவே இருந்தா இருப்பதாக சொன்னாலும் கூட அவர்களுக்கு ஒரே மொழிதான் பயிற்று மொழியாக இருக்கிறது, பேச்சு மொழியாக இருக்கிறது, அனைத்து மொழியாக இருப்பது ஹிந்தி மட்டும்தான். பீகாரிலே பல்வேறு மொழிகள் இருந்தது, போஜ்புரி இருந்தது, கோங்கணி மொழி இருந்தது, அது அழித்தொழிக்கப்பட்டு விட்டது. உத்தரப்பிரதேசத்தில் இருந்த மாநில மொழிகள் அழித்தொழிக்கப்பட்டது, மத்திய பிரதேசத்தில் இருந்த மாநில மாநில மொழி அழிக்கப்பட்டது, ஹரியானி என்ற மொழி ஹரியானாவிலிருந்து அந்த மொழி அழிக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணமாக இருந்தது அது எலைட் லாங்குவேஜ் என்று சொல்றாங்க. மேட்டுக்குடி மக்கள் பேசக்கூடிய மொழிதான் இந்தி என்று சொல்கிறார்கள். அது யாருடைய, எந்த மேட்டுக்குடி பேசுகிறாங்கன்னா அங்குள்ள பார்ப்பனர்களால் பேசப்படக்கூடிய சமஸ்கிருத கலந்த இந்தி பேசுகிறார்கள். அந்த மொழியை அவர்களுக்கு சாதகமான மொழி, அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிற காலகட்டத்தால் அது ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதனால் என்ன லாபம் கிடைக்கிறது? இந்த மொழியை வைத்துக் கொண்டு உத்தரப்பிரதேசத்தில் உள்ளவர்களோ, மத்திய பிரதேசத்தில் உள்ளவர்களோ, அமெரிக்காவிலோ, லண்டனிலோ, ஆஸ்திரேலியாவுக்கோ சென்றிருக்கிறார்கள் என்றால் இல்லை. ஆனால் மாறாக தமிழையும் ஆங்கிலத்தையுமே படித்த தமிழ்நாட்டு மக்கள் தான் வட அமெரிக்காவிலும் ஐரோப்பா கண்டத்திலும் ஆஸ்திரேலியாவிலும் சென்று வேலையில் இருக்கார்கள். நம்முடைய சொந்தக்காரர்கள் கூட, நம்முடைய உறவினர்கள் கூட எத்தனையோ பேர் வந்து அமெரிக்காவிலையும் ஐரோப்பா கண்ட நாடுகளிலும் இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான சூழலை உருவாக்கி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. இந்த இந்த இருமொழி கொள்கை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இங்க தமிழ்நாட்டுல கலைஞர் என்ன செஞ்சாரு, கலைஞர் என்ன செஞ்சாருன்னு கேட்டு நிறைய பேர் சொல்றான். நம்ம கூட வந்து இங்க இருந்து போன பல துரோகிகள், இன துரோகிகள், அயோக்கியர்கள், கொஞ்சம் கூட மான வெக்கமில்லாதவர்கள் கலைஞர் என்ன செய்தாருன்னு கேட்கிறான். அந்த கலைஞர் தான் செய்தாரு. எழுபத்தி நாலுக்கு முன்பு எப்படி இருந்ததுன்னா, பத்தாவது பாஸ் பண்ணா பத்தாவது எழுதும் போது, பன்னெண்டாவது எழுதும் போது, கல்லூரி படிக்கிற போது எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐந்து பாடம் இருக்குன்னா ஐந்து பாடத்துல ஒரு பாடம் ஃபெயில் ஆனாலும் கூட மறுபடியும் ஐந்து பாடங்களை எழுத வேண்டும் என்ற ஒரு முறை இருந்தது. கலைஞர் தான் கேட்டாரு. அவ்வளவு ஐபிஎஸ் ஆபீசர் தான், ஐஏஎஸ் ஆபீசர் தான், ஒருத்தருக்கும் தெரியல. சீஃப் செக்ரட்டரி இருந்தாங்க, மெத்த படித்தவர்கள் இருந்தாங்க, முனைவர் பட்டம் வாங்குறவங்க வந்தாங்க, ஒருத்தனுக்குமே தெரியல. ஏன்டா அஞ்சு சப்ஜெக்ட்ல ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆனா அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் தானே அவன் அரியர் எழுதணும், எதுக்குடா அஞ்சு சப்ஜெக்ட் எழுத சொல்றீங்க? அவங்க வந்து சாதாரண பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து முதல் தலைமுறையா படிச்சுட்டு வருவான். அவனை போய் திரும்பவும் ஐந்து சப்ஜெக்ட் எழுத சொன்னீங்கன்னா, ஐந்து பாடங்கள் எழுத சொன்னா அவன் எப்படிடா பாஸ் பண்ணுவான் அப்படின்ற கேள்வியை கேட்டவர் கலைஞர். அவர் சொன்னாரு, ஐந்து சப்ஜெக்ட் ஐந்து பாடத்துல ஒரு பாடம் மட்டும் ஃபெயில் பண்ணா ஃபெயில் ஆனானா தோல்வி அடைந்தானா அந்த ஒரு பாடத்தை மட்டும் எழுத சொல்லுங்கள். அந்த ஒரு பாடத்தை எழுதிவிட்டால் அவன் அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த வகுப்புல இருந்து தேர்ச்சி அடைந்து அறிவிங்க அப்படின்னு சொன்னவர் கலைஞர். அதுக்கான திட்டத்தை கொண்டு வந்தது கலைஞர். இது தமிழ்நாட்டுல பல பேருக்கு தெரியாது. அதனாலதான் கலைஞர் என்ன செஞ்சாருன்னு கேட்கிறான். அவர் படித்தது பத்தாவது மட்டும்தான். ஆனால் அவர் சிலப்பதிகாரத்தில் படிக்காத எழுத்துக்களே கிடையாது, சிலப்பதிகாரத்தில் படிக்காத பத்த பக்கங்களே கிடையாது, தேவாரத்தில் படிக்காத பக்கங்களே கிடையாது, திருவாசகத்தில் படிக்காத பக்கங்களே கிடையாது. பத்தாவது படித்த கலைஞர் தான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு குறளுக்கு விளக்கம் எழுதினார். பத்தாவது படித்த கலைஞர் தான் தமிழ்நாட்டில் கல்லூரி பள்ளி பள்ளி படித்தவர்களுக்கு மேற்படிப்பு படிக்க கல்லூரியை கட்டினார். பத்தாவது படித்த கல் கலைஞர் தான் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை கட்டினார். பத்தாவது படித்த கலைஞர் தான் அனைத்து மாவட்டங்கள் மாவட்ட ஆட்சியரகத்தை கட்டினார். மருத்துவ கல்லூ மருத்துவ மேற் மேற்படிப்புக்கான கட்டமைப்புகளை உருவாக்கினார். பத்தாவது படித்த கலைஞர் தான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் வீடு கட்டி கொடுத்தார். பத்தாவதுக்கு படித்த கலைஞர் தான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சாலை வசதி செய்து கொடுத்தார். பத்தாவது படித்த கலைஞர் தான் மின் மின் விளக்குகளை மின் விளக்குகளை கிராமங்கள் தோறும் கொண்டு வந்து கொடுத்தார். பத்தாவது படித்த கலைஞர் தான் அனைத்து தரப்பு மக்களுக்குமான அனை அங்கு ஜாதி வித்தியாசம் பார்க்க கூடாது என்று எத்தனை பேர் சொன்னார்கள். சமத்துவபுரத்தை கொண்டு வந்தவர் யார்? அதே பத்தாவது படித்த கலைஞர் தான். இந்த கலைஞர் செய்யாத காரியத்தை இந்தியாவிலேயே எந்த முதல்வரும் செய்யவில்லை. ஆகவே தமிழ்நாட்டிற்கு திராவிட இயக்கம் செய்யாத பணிகளை வேறு யாராலும் செய்ய முடியாது. ஆகவே இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதற்கு நாம் எல்லாம் தொடர்ந்து உழைப்போம், இணைந்து செயல்படுவோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.